Hi friends, welcome back to Sabee Vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுனாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆயில் பாட்டிலை வந்து சுலபமாக வந்து கையே வலிக்காமல் எந்த ஒரு ஸ்க்ராட்ச் பிட்டும் இல்லாமல் ஸ்க்ரப்பரும் இல்லாமல் எப்படி க்ளீன் பண்ணுறது வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இந்த மாதிரி ஆயில் பாட்டிலாம் பார்த்திங்கன்னா வாய்ப்பகுதி சின்னதாக இருக்கும். ஸோ நம்மளோட க்ளீன் பண்ணவே முடியாது அவ்வளோ சுலபமாக. ஸோ இன்றைக்கி இதை வந்து நம்ம அரிசியை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். இதுக்குன்னு வந்து நம்ம யூஸ் பண்ணாத ரேஷன் அரிசியை தான் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக இதில் அரிசி போட்டுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விடு சேர்த்துக்கிறேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா குலுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் குலுக்கணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த ஆயில் பாட்டில் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிரும். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கைவிடாமல் வந்து குலுக்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து கழுகுன பாட்டிலுக்கும் கழுகாத பாட்டிலுக்கும் இப்போ டிஃப்ரெண்ட் காட்டுற பாருங்கள். சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரெண்டு பாட்டிலுக்குமே டிஃப்ரெண்ட் காட்டுற பாருங்கள். இங்கே பாருங்கள் அடிப்பகுதி எப்படி இருக்குது. ஸோ இது எப்படி இருக்குது பாருங்கள். பூரி சுட்ட ஆயில் தான் அதில் ஊற்றி வச்சேன், அதனால் அடிப்பகுதி அப்படி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் சூப்பராக ஸோ சூப்பராக ரெண்டுமே க்ளீன் பண்ணியாச்சு. நீங்கள் இதுன்னு இல்லை, எல்லா ஆயில் பாட்டிலுமே இதே மாதிரி கொஞ்சமாக அரிசி டிஷ்வாஷ் லிக்விடு சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி வாஷ் பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி வைப்போம். ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி வதங்கின மாரி ஆயிரும். ஸோ இதை வந்து எப்படி வந்து நம்ம வாங்கும்போது புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி எப்படி ஃப்ரெஷ்ஷாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த பீட்ரூட்டை நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன், உள்ளே போகுது பாருங்கள். இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் இருக்கும். நான் வந்து சமையல் பண்ணாமே அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம எப்படி ஃப்ரெஷ்ஷாகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக வந்து ஒரு பவுலில் இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இந்த வெஜிடபிளை ஒரு மூணு நிமிஷம் நீங்கள் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். நம்ம வாங்கும் போது எப்படி இருந்துச்சோ அந்த வெஜிடபிள் அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பீட்ரூட் இல்லை கேரட்டு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு சில டைமில் வந்து பூண்டு வந்து அதிகமாக உரித்து வச்சுருவோம். வெளியே வச்சாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, நம்ம மறுநாள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுதுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சில டைமில் நம்ம வெளியே அப்படியே வச்சுட்டாலும் சரி, ஒயிட் ஒயிட்டாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி வதங்கின மாரி ஆயிரும். ஃப்ரிட்ஜில் நம்ம எப்படியே எடுத்து வச்சாலும் சரி, தண்ணி விட்டுச்சுன்னா ஒரு மாதிரி ட்ரை ஆன மாரி ஆயிடுச்சுன்னா பூண்டுமே வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஸோ நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். நீங்கள் அன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக உரித்து அரைச்ச மாதிரி இருக்கும் பூண்டு. ஸோ இதை வந்து நான் உரித்த பூண்டில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றோட ஒன்று எல்லா பூண்டுலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம மஞ்சள் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது இதில் வந்து எந்த ஒரு தண்ணியுமே இருக்கக்கூடாது, ட்ரையாக இருக்கணும் பூண்டு. இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் க்ளோஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள். பத்து நாள் இருபது நாள் ஆனாலும் நீங்கள் உரித்த பூண்டு மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அடுத்த டிப்ஸை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க மல்லிகை சாமான் வந்து அந்த பிளேஸ் எப்பவுமே வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லாகவே இருக்கும் ஓப்பன் பண்ணும்போது. ஸோ நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக வந்து எதனா ஒரு குட்டியான மூடியோ எதனா ஒரு குட்டியான பாக்ஸ் தான் எடுத்துங்க. அதில் வந்து நான் கொஞ்சமாக பொடி பண்ண பட்டை தான் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த பட்டையை வந்து நல்லா பொடி பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. இதை வந்து நம்ம மல்லிகை சாமான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க கபோர்ட்குள்ளே எடுத்து வச்சிட வேண்டியதான். நம்ம எப்பொழுதுமே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்க கபோர்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு மூலையில் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டாவே போதும். நம்ம ஒவ்வொரு முறையும் ஓப்பன் பண்ணும்போது நல்ல வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் மழை காலத்தில் சொல்லவே வேணாம், மூடியே இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லாகவே இருக்கும். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அடுத்த டிப்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜு வந்து ஓப்பன் பண்ணும்போது ஒவ்வொரு டைமும் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் இல்லாமல் இருக்க நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்காது. ஸோ அதுக்காக என்ன ஒரு குட்டியான மூடியோ இல்லை வந்து ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து நான் வெண்ணிலா எசன்ஸ் தான் சேர்க்க போகிறேன். எந்த ஒரு ஃப்ளேவராக இருந்தாலும் சரி கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஓரத்தில் நீங்கள் இப்படி வச்சுட்டாவே போதும். ஒவ்வொரு முறையும் நம்ம ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணும்போது நல்ல வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பொதுவாக இந்த மாதிரி சின்ன வெங்காயம்லாம் வாங்கினதுமே நம்ம என்ன பண்ணிடணும்னா இந்த மாதிரி ரெட்டை ரெட்டையே ஒட்டியிருக்கும் பார்த்திங்களா, இதெல்லாமே வந்து நல்லா இந்த மாதிரி பிரித்து விட்டுருணும். ஏன்னா வந்து சென்டராக வந்து ஈரம் கொடுக்கறனால அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா அழுகிரும். ஸோ இந்த மாதிரி பண்ணனால வெங்காயம் வந்து அழுகாமல் நீண்ட நாட்கள் வரும். அதே போல் இந்த வெங்காயத்துக்கு கூட சின்ன சின்னதாக இந்த மாதிரி இப்போது முளைச்ச மாதிரி இருக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வெங்காயமே தனியாக எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த வெங்காயத்தை யூஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த வெங்காயத்தெல்லாம் வந்து தோலெல்லாம் எடுத்து, அதாவது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இது குட்டி குட்டியான தோலெல்லாம் இருக்குல்ல வெங்காயத்தோல், அது எல்லாமே எடுத்துடணும். வெங்காயம் மேல் பகுதியிலேருந்து தோல் எடுக்கக்கூடாது. தனித்தனியாக எக்ஸ்ட்ரா விழுந்துருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் கொஞ்சமாக இந்த மாதிரி வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சு பாருங்கள். வெங்காயம் நீண்ட நாட்களுக்கு வரும், அழுகவும் செய்யாது. அதே சமயம் நம்ம ஃபஸ்ட்டே வந்து முளைச்ச வெங்காயம்லாம் தனியாக எடுத்து யூஸ் பண்ணிட்டோம்னா ஸோ நம்மளுக்குமே வந்து எந்த வெங்காயமும் வீணாகாது. அடுத்த டிப்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பொதுவாக தக்காளியெல்லாம் வாங்கினோன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி அந்த காம்பு பகுதியில் லைட்டாக வந்து நல்லெண்ணெய் தடவிட்டு நீங்கள் இந்த மாதிரி திருப்பி வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள். அதே போல் நம்ம தக்காளி வாங்கிட்டு வந்ததுமே அதில் அழுகுன தக்காளி, ஓட்டை தக்காளி, ஸோ இந்த மாதிரி தக்காளியெல்லாம் இருந்தால் தனியாக எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு அதை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த தக்காளிலாம் அந்த தக்காளியோட கூட வச்சோன்னா சீக்கிரமாக அழுகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், எந்த ஒரு தக்காளியுமே வீணாகாது. அடுத்த டிப்ஸை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முட்டை வந்து குயிக்காக வேக வைக்கிறதுக்கு அதே சமயத்தில் உடையாமல் வரணும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுக்காக இந்த மாதிரி குக்கரில் வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் முட்டையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் போதும், முட்டை வந்து சட்டுன்னு வெந்து வந்துடும். அதே சமயத்தில் எந்த ஒரு கிராக்குமே விழுகாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ மழை டைமு குளிர் டைமுன்றனால நம்மளோட சாதம்லாம் பார்த்திங்கன்னா மதியம் வடித்த சாதம், biryani, variety rice, white rice எதாக இருந்தாலும் சரி, நம்ம நைட் டைமில் சாப்பிடும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ணும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து நம்ம கடாயில் போட்டு நல்லா சூடு பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்றனால அரிசியுமே உடஞ்சிரும், ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற ஃபீல் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் இந்த ஹோல்ஸ் பகுதி எல்லாமே வந்து விட்டு நடுவில் இந்த மாதிரி சென்டராக சாப்பாடு வச்சுருங்க. சாப்பாடு அதிகமாக இருக்கனால அப்படியே நான் வச்சுட்டு ஹோல்ஸ் மட்டும் அந்த இடையில் விட்டுட்டு, நீங்கள் சப்போஸ் கொஞ்சமாக இருக்கிறனால அது ஏன்னா ஒரு சின்ன பவுலில் கூடி வச்சு நீங்கள் அப்படியே வைக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சாதம் சூப்பராக புதுசாக வந்து செஞ்ச மாதிரியே இருக்குது. இப்போ நான் பிளேட்டில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் கடாயிலலாம் வந்து சூடு பண்ணுறதா இருந்தால் சாதம் அரிசி வந்து உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி சூடு பண்ணி பாருங்கள். இல்லை அதே போல் நம்ம செய்கிற சப்பாத்தி பூரியுமே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
சாதம் இல்லை சப்பாத்தி பூரி இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் அதுவும் செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.